அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஆனி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் இந்த ஜூலை மாதம். சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில் பயணம் செய்யும் இந்த ஜூலை மாதத்தில் நவ கிரகங்களின் பயணம், கிரகங்களின் கூட்டணி மற்றும் கிரகங்களின் பார்வையால் எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜூலை மாதம் 1ஆம் தேதி அன்று எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் அமைந்துள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த வகையில முதல்ல மேச ராசியில செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், கடக ராசியில் புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். இப்ப ஜூலை மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் பயணம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜூலை மாசம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில சஞ்சரிக்க போகிறார். அதே போல ஜூலை மாசம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் mesham ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜூலை மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி kadagam ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதாவது ஆடி மாதத்தின் தொடக்கம். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக உங்கள் ராசிக்கு என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, உங்கள் ராசிக்கான நட்சத்திர பலன் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில தெளிவாக பார்க்கலாம் வாங்க. குரு பகவானின் அம்சத்தில் பிறந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் சவால்களை சந்திக்கும் மாதமாக திகழப்போகிறது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்ரமடைந்து இருப்பதால் பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படும் என்றாலும் பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தடைப்பட்டு இருந்த சுப காரியங்கள் விரைவில் நடைபெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாக இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். புதியதாக எந்தவித முதலீடும் செய்யாமல் இருப்பது நல்லது. வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும்.
ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசவும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனுசரித்து செல்வது நல்லது. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணி சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்களால் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபம் படிப்படியாக உயரும். ஆனாலும் முன்பின் தெரியாத நபர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாக இருக்கும். வருகின்ற ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். பொருளாதார வளம் கூடும். குடும்பத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றவர்களிடம் இனிமையாக பேசுவது நல்லது. சிக்கனம், சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். குடும்ப விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் பிறந்தவர்களால் சில மனக்கசப்புகள் வந்து போகும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அவசரப்பட்டு கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மறைமுக எதிரிகளின் தொல்லை குறையும். ஒவ்வொரு செயலிலும் போராடி வெற்றி காண வேண்டியிருக்கும். பொருள் வரவு நிலை சீராக இருந்து வரும். பண வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தூரத்து உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் நடைபெற வாய்ப்புகள் ஏற்படும். நெருங்கிய சொந்தங்கள் வழியில் சொத்து சேர்க்கையும் பண வரவுக்கும் வாய்ப்புகள் உண்டாகும். உறவினர்களால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டியிருக்கும். நண்பர்கள் தேடி வந்து உதவுவார்கள். டென்ஷன் காரணமாக உடல்நிலையில் சிரமம் தோன்றக்கூடும். பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். சேமிப்புக்கு இடமில்லை. ஏற்றமும் இரக்கமும் தொடர்ச்சியாக இந்த மாதம் இருக்கும். வாகனத்தில் வேகத்தை குறைத்து கொள்வது நல்லது. முடிந்தவரை அனாவசிய பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்கவும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் ராசிநாதனின் பார்வைகள் 10, 12, 2ஆம் இடங்களுக்கு உண்டாவதால் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வீடு, இடம் வாங்குவதற்காக செலவு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வரவு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டும் நோய்கள் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் இதுவரை அவர் வழங்கிய நற்பலன்களை இனி அவரால் வழங்க முடியாமல் போகலாம். முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்காலத்தை நினைத்து செயல்படுவதால் சங்கடங்கள் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் பகவான் சஞ்சரிப்பதால் மனதில் தடுமாற்றம் தோன்றும். எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவு பண வரவு ஏற்படும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். இருப்பினும் வீண் விரயங்களை தவிர்ப்பது நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையும். உங்கள் ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் 3இல் சஞ்சரித்து உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வரும். சனி பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் வக்கரமடைந்து இருப்பதால் உங்கள் முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். இதுவரை எளிதாக நடந்த வேலைகள் எல்லாம் இனி உங்கள் முயற்சிக்கேற்ப நடக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எதிர்பாராத செலவு ஏற்படும். சிலர் புதிய சொத்து, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வரவு அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பதுடன் மற்றவரை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது நல்லது. உங்களுக்கு இந்த மாதம் யோகத்தை அள்ளித்தரும் மாதமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நெருக்கடிகள் விலகும். காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபட வாழ்க்கை சுபிட்சமாகும். சங்கடங்கள் விலகும். நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.